ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனியிலிருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாகலாபுரம்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 2.5 ஏக்கர் இருக்குது. 2.5 ஏக்கருமே பார்த்திங்கன்னா மொத்தமாக தான் தருவாங்க. வடக்க பார்த்த இடமா இருக்குது. நல்லா தார் ரோட்டு மேலே கட் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. வைகை ஆற்று படுகையிலேயே இந்த இடம் இருக்குது. உள்ளே வந்து ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 2 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி கூட்டாக இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல நிலமாக இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா செழிம்பாக இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. இங்கே நீங்கள் எல்லா விவசாயமுமே பண்ணலாம். மக்காச்சோளம், கத்திரி, தக்காளி, வாழை, வெங்காயம், தென்னை, கரும்பு இந்த மாதிரி எல்லா விவசாயமுமே பண்ணலாம். தேனிக்கும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பஸ் வசதியும் இருக்குது. ரேட்டும் வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.